ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகிஸ்ரீ. இன்றைக்கி நம்ம வீடியோவில் லெமன் காஃபி குடிப்பதால் உடல் எடை குறையுமா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உடல் எடையை குறைக்க முயற்சி செய்பவர்களுக்கான டயட் வகைகளும் வீட்டு வைத்திய முறைகளும் குடிக்கும் பானங்கள் ஏராளமாக இருக்கின்றன. குறிப்பிட்ட சமயங்களில் அவற்றில் சில அதன் விளைவுகளையும் கொடுக்கும் பயன்களையும் பொறுத்து திடீரென பிரபலமடையும். அதன் பின் பலரும் அதை பின்பற்ற தொடங்குவார்கள். அப்படி சமீபத்தில் பிரபலமடைந்த பானங்களில் ஒன்றுதான் லெமன் காஃபி. இது நிஜமாக எடையை அதிவேகமாக குறைக்குமா என்றும் அதன் பயன்கள் என்ன, பக்க விளைவுகள் என்ன என்பது குறித்து தெரிந்து கொள்வோம். எடை குறைய டயட்டில் இருப்பவர்கள் காஃபி குடிக்கலாம், குடிக்கக்கூடாது என பல கருத்துக்கள் நிலவுகின்றன. பிளாக் காஃபியில் உள்ள காஃபைன் உடலில் மெட்டபாலிசத்தை அதிகரிக்க செய்து உடல் எடை குறைப்பில் உதவி செய்யும். அதே போல எலுமிச்சையில் உள்ள சிட்ரிக் அமிலம் உடலில் உள்ள கொழுப்புகளை கரைத்து எடையை குறைக்க உதவுகிறது. சரியான உணவு முறையும் முறையான தினசரி உடற்பயிற்சியும் இருந்தாலே உடல் எடையை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க உதவி செய்யும். டயட் என்று சொன்னாலே நாம் எடுத்துக்கொள்ளும் பிரதான உணவில் மட்டுமே கவனம் கொள்கிறோம். ஆனால் அதை தாண்டி நம்முடைய முழு நாளிலும் நாம் எடுத்துக்கொள்ளும் சிறு சிறு உணவுகளையும் அதன் கலோரிகளையும் அதிலுள்ள நன்மைகளையும் கருத்தில் கொள்ள வேண்டும். சீரக தண்ணீர், மஞ்சள், தேன், எலுமிச்சை, லவங்கப்பட்டை, கிராம்பு, கறிவேப்பிலை போன்ற நம்முடைய சமையலறையில் உள்ள மசாலா பொருட்களை அதிகமாக பயன்படுத்தினாலே தேவையற்ற கொழுப்புகளை கரைக்க முடியும். மேற்கண்ட உணவுகளில் இருக்கும் அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடலில் தேவையில்லாமல் தேங்கும் கொழுப்புகளை கரைக்க உதவி செய்யும். வெறும் பிளாக் காஃபி எடுத்துக்கொள்வதையும் வெந்நீரில் எலுமிச்சை கலந்து குடிப்பதாலும் குறைவதை விட பிளாக் காஃபியில் எலுமிச்சை சாறு கலந்து குடிப்பதன் மூலமாக உடலில் உள்ள கொழுப்புகள் வேகமாகவும் எளிதாகவும் குறையும் என்று சமீபத்தில் நிறைய வீடியோக்கள் வெளிவந்த வண்ணம் இருந்தன. லெமன் மற்றும் காஃபைன் இரண்டுமே எடையை கட்டுப்பாட்டுக்குள் வைக்கும், கொழுப்பை குறைக்கும் தன்மைகள் உண்டு. அதனால் லெமன் காஃபி குடிக்கும்போது கொழுப்பு கரைவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் அந்த வீடியோக்களில் காட்டப்படும்படி அதிவேகமாக குறையும் என்பது ஆய்வுபூர்வமாக நிரூபிக்கப்படாதது என்று ஊட்டச்சத்து நிபுணர்கள் பலரும் கருத்து தெரிவிக்கிறார்கள்.
ஒரு நாளைக்கு 1 முதல் 2 கப் வரையிலும் வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு மேல் வேண்டாம். இது மட்டுமே ஒட்டுமொத்த கொழுப்பையும் கரைத்துவிடும் என்று நம்பிக்கொண்டிருக்க கூடாது. ஆரோக்கியமான ஊட்டச்சத்து மிக்க டயட்டையும் தினசரி உடற்பயிற்சியையும் வழக்கப்படுத்தினால் மட்டுமே உடல் எடையை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க முடியும். அதுதான் ஆரோக்கியமான எடை குறைப்பாக இருக்கும். ஆகையால் வெறும் லெமன் காஃபி மட்டுமே போதுமானது என்று நினைக்காதீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Kutty Puthinam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.